ஐ ஐயோ, தமிழில் சொன்ன சொன்னானே. சொல்கிறேன் நான் உன்னை.
போய் அன்பை சொல்லு.
சரிடா, சொல்கிறேன் நான். ச்சே, எப்படியோ எனக்கு மனசு விட்டு பேச நினச்சா இவ இருக்காளே, எப்படி இவளை கழட்டி வர்றது? டேய் டேய் நில்றான்டா. டேய், எனக்கா இன்னொன்று பண்ணுறியாடா?
என்னையா?
நான் ஒரு பொண்ணு அனுப்பிடுறேன், அந்த பொண்ணை கடைக்கு கூட்டு போய் முட்டாய் கொடுத்துறியாடா?
சரி சரி, வர சொல்லு.
இருடா, இங்கே இரு, வரேன். ஏன் ஆனந்தி, இங்கே வாம்மா.
என்ன மாமா? ஐ, ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
மாமா முட்டாய் வாங்க மறந்துட்டேன், இந்த பையன் கூட போ, வாங்கி தருவான்.
ம் ம். இவன் யாரு? இவன்லாம் வாங்கிட்டு வந்துருவானா? டேய் டேய் தம்பி, மிட்டாய் இருக்க கடை உனக்கு தெரியுமா?
ஏய், என்கிட்ட பார்த்து பேசணும். ஏரியாவோட ரவுடி தெரியுமா?
ஆ ஆ.
7 வயசாச்சு, இன்னும் ஆஞ்சு மிட்டாய் தின்னுக்கு இருக்க. சின்ன பிள்ளை ஆட்டம். வீட்டுக்கு போயிட்டு தான் போகணும், ஓகேவா?
சரி வாடா. நீங்கள் இந்த ஏரியாவில் பெரிய டானா இருக்கீங்க. நான் இந்த ஏரியா கொஞ்சம் புதுசு, எனக்கு கொஞ்சம் சுற்றி காட்ட முடியுமா?
கிருதி,
என்ன?
உங்ககிட்ட சொல்லணும்.
ம், சொல்லுங்க.
பார்க்க முடியலையே, அவன் கண்ணு கண்ணு பார்த்தா தான் உண்மையான காதல் சொன்னானே. நான் பார்க்கணும், நான் பார்த்தே அவன்.
என்னாச்சு?
ஐ ஐயோ, தமிழில் சொன்ன சொன்னானே. சொல்கிறேன் நான் உன்னை உண்மையாக காதலிக்கிறேன்.
இதை சொல்ல தான் இன்னைக்கு ஃபுல்லாக நானும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நானும் உங்களை காதலிக்கிறேன்.